திரு செந்தில்வேல் அவர்களிடமிருந்து போகணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொருவராக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அமித்ஷா அவர்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவாக தான் பேசுறதா நம்ம பார்க்கிறோம். கூட்டணி ஆட்சி அமைந்தால் நல்லது, கூட்டணி ஆட்சி அமையணும் என்கின்ற விருப்பங்களை எல்லாம் சொல்றாங்க. எடப்பாடி அவர்கள் இன்னும் எதுவும் கருத்து தெரிவிக்கல. அமித்ஷா அவர்கள் சொல்லும்போது கூட்டணி ஆட்சி தான் அமையும், பாஜக வந்து அதில் அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ சீமான் அவர்கள் போன்றவங்கெல்லாம் கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க ஒன்றியத்துல ஒரு கூட்டணி ஆட்சி அமைஞ்சு உங்களுக்கு ஒரு அதிகார பகிர்வோ ஆட்சியில பகிர்வோ கொடுக்குறாங்க, அந்த ரேஸ்ல எடப்பாடி அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது சந்தோஷம். ஆனா மாநிலத்துல நடக்கக்கூடிய மாநில தேர்தலில் எடப்பாடி அவர்கள் தலைமை ஏற்கிறாரா இல்ல கூட்டணி ஆட்சியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது அப்படின்னா இது அந்த கட்சிக்கு ஆரோக்கியமா அப்படின்னு கேட்குறாங்களே, இது எப்படி பார்க்கறது?
இது அஇஅதிமுகவிற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கே ஆரோக்கியமான ஒன்று ஒரு போக்கு அல்ல அப்படிங்கிறது.
ஓ
நீங்கள் ரெண்டாக பிரித்து இதை பேசலாம்னு நினைக்கிறேன் மேடம். ஒன்று, கூட்டணி ஆட்சி, கூட்டணி அரசு என்பது அது ஒரு தனி விவாதம். இந்த கூட்டணி ஆட்சி, கூட்டணி அரசு என்ற வாதங்களை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளும் வைக்கிறார்கள். ஆனால் அவங்க அதை டிமாண்டாக வைக்கல. இதுதான் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லி நாங்கள் அது இருந்தால் தான் உங்களோட கூட்டணி, அது கொடுத்தா என்ன தப்பு, கொடுக்கலைன்னா நாங்கள் இருக்க மாட்டோம், இந்த இடத்துக்கு அவங்க நகரலை. அதிகாரப்பகிர்வு வேண்டும் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவருடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய சமூக நீதி பரவலாக்கத்தினுடைய பார்வை என்பது வேறு. ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிப்பதற்கு பாஜக செய்யக்கூடிய அரசியல் என்பது வேறு. இப்போ அதைத்தான் அவங்க வந்து மகாராஷ்டிராவில் பண்ணாங்க, பீகாரில் பண்ணாங்க, காஷ்மீர்லேருந்து பல மாநிலங்களில் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி வரைக்கும் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இடத்துக்கு நகர்றாங்க. இதில் ஒருபடி மேலே போய் நீங்கள் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். இப்போ திரு ஹெச் ராஜா அவர்கள் சொன்ன வாதம் தான் பேராபத்தான வாதம். அவர் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லிட்டாரு, முப்பத்தஞ்சு வருஷமாக அரசியலில் இருக்கேன், எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் யார் என்பதை பாஜகவினுடைய நாடாளுமன்ற குழு முடிவு செய்யுங்கிறார். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு தூரம் அதிமுகவை கொண்டு போய் பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாரு அப்படிங்கிற கோபம் ஏன் வருதுன்னா, தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு, அவ்வளவு ஒரு அத்தனை திட்டங்கள், சிறப்பான திட்டங்கள், மிகச்சிறப்பான ஆட்சி, மாற்றாரும் போற்றத்தக்க ஆட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற முடியலை. காரணம் பாஜக கூட்டணி. அன்னைக்கு பாஜகவோடு திமுக கூட்டணி. ஆனால் அன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷம் அரசியல் இருக்கக்கூடிய ஹெச் ராஜாவோ அன்றைக்கு இருந்த பாஜகவினரோ எங்களுடைய ஸ்டாண்டே இதுதான், எங்க கூட யார் கூட்டணி வச்சாலும் எங்க நாடாளுமன்ற குழு தான் முதலமைச்சர் வேட்பாளர் தீர்மானிக்கிறாங்களே. அன்னைக்கு திமுகவுக்கு நீங்கள் தான் தீர்மானிச்சிங்களா? இல்லை திமுகவுக்கு தீர்மானிப்பதற்கு அன்றைக்கு கலைஞர் விட்டு விடுவாரா? இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் விட்டுறாரா? அப்போ இந்த இடம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல பாஜக வரும் அப்படின்னா உங்க கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிறதே பேராபத்தான இடம். அப்புறம் இது வந்து ஒரு
இல்லை, அவங்க கூட்டணி NDA கூட்டணி இங்க தலைமை வகிக்குது அப்படிங்கிற பார்வையில நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, இல்ல பாஜகவுக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும்ல, இந்த மாநிலத்துல நம்ம ஆட்சி செய்யணும்னு ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும்.
ம் ம்
அதை தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு அவர் தலைவராக இருந்தப்ப.
தப்பு இல்லை.
அந்த அடிப்படையில சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, இது இது நம்ம ரொம்ப தெளிவாக பிரித்து பேசணும். ரொம்ப முக்கியமான வாதம். பேராபத்துக்கு தமிழ்நாட்டுக்கு போயிட்டு இருக்குங்கிற அச்சத்தில் நான் பேசுகிறேன். நான் திமுக அதிமுக கூட்டணி பாலிடிக்ஸ் இதை விட்டுருங்க. பாஜக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்குது. நான் என்ன கேட்குறேன், நாங்கள் தான் தீர்மானிப்போம்னு சொல்றதுக்கான வாக்கு வலிமை உங்களுக்கு இருக்கிறதா? முதல்ல உங்களுடைய வாக்கு வலிமை என்ன? ரெண்டு புள்ளி அஞ்சை கூட நீங்கள் தாண்ட two point three, two point two six, two around two point five தான் உங்களுடைய வாக்கு சதவீதம்.
லெவன் பாயிண்ட் ஃபைவ் வரும்னு சொல்லிக்கிறாங்களே.
அதுதான் சொல்கிறேன், அது அதுதான் நரேட்டிவ்ங்கிறேன், அதுதான் நரேட்டிவ். நீங்கள் என்ன நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து NDA அலையன்ஸ் பதினெட்டு பர்சன்டேஜுங்கிறாரு. திருப்பி திருப்பி அதை செட் பண்ணி மக்கள் மனதிலையும் பதிய வைக்கிறாங்க. தயவு செய்து சன் தொலைக்காட்சி மூலமாக நான் ஒன்று சொல்கிறேன், மக்கள் மனதில் அப்படி பதிய வைத்து மகாராஷ்டிராவில் பன்னெண்டாயிரம் பூத்தில் வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே அறுநூறு வாக்குகள், ஒவ்வொரு பூத்துக்கும் அறுநூறு வாக்குகள் அதிகரிச்சது. பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம். இந்த மாதிரியான தில்லுமுள்ளெல்லாம் செஞ்ச மாதிரி
அப்போ ரியலா பதினெட்டு பர்சன்ட் இல்ல, ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, அப்படி ஒரு வாய்ப்பும் நம்ம தேர்தலில் நடக்கிருக்குன்னு சொல்றீங்க.
அதை நோக்கி தமிழ்நாட்டை நகர்த்துறாங்கிற அபாயத்தை சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா தெளிவாக சொல்கிறேன்.
ஓ
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் NDA பதினெட்டு பர்சன்டேஜ்ங்கிறாங்கல்ல, அதில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்துச்சா இல்லையா?
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய க ஓட்டு சதவீதம் என்ன? ஐந்து விழுக்காட்டுக்கு மேலே. அப்போ அதை கழிச்சிருங்க. மற்ற கட்சியுடைய கூட்டு, நீங்கள் பாஜக சின்னத்தில் தாமரை சின்னத்தில் நின்னதை மட்டும் அவர் பதினோரு பர்சன்டேஜ் சொல்றாரு. அந்த பதினொன்று எடுத்து பேசுறேன். அந்த பதினொன்னுல தேவநாதன் ஐயாவுடைய ஓட்டு இருக்கு, பாரிவேந்தருடைய ஓட்டு இருக்குது, இன்ன பிற அங்க இருக்கக்கூடிய ஏசி சண்முகம் உள்ளிட்டோருடைய ஓட்டு இருக்கு. அதை நீங்க உங்க கணக்கில் சேர்க்குறீங்க, அதை கூட சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்தே நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிட்ட இடங்கள் ஒன்பது, வாங்கிய வாக்கு five point five six, right. அப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு விழுக்காடு வாங்க வாக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்கிறீங்க. சேம் அலையன்ஸ், தேமுதிக மட்டும் இல்லை.
ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணு தொகுதியில் போட்டிட்டு நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கணும்? அன்னைக்கு அஞ்சு புள்ளி அஞ்சுன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கணும் நீங்கள்.
ம்
ஆனால் நீங்கள் வாங்கினது பதினொன்று. அப்போ எப்படி நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னு சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் வளர்ந்து விட்டதாக சொல்வதே ஒரு மாய தோற்றம். சமூக வலைத்தளங்களை வைத்து, ஊடகங்களை வைத்து வளர்ந்து விட்டதாக ஒரு தோற்றத்தை காட்டி நீங்கள் வந்து மக்கள் மைண்டை செட் பண்ணுறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ எங்கே வருவீங்க அடுத்தது? அதிமுகவில் கூட்டணி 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 ஆட்சிங்கிற அளவுக்கு பேசினா தான் எடப்பாடி பழனிசாமி ஐம்பது சீட்டாவது கொடுக்கும்போது அப்பா கூட்டணி ஆட்சி இல்லைங்கிற இடத்துக்கு எடப்பாடியார் நகர்த்திட்டார் பார்த்தீங்களா அப்படின்னு அவங்க தொண்டர்களே நம்ப வச்சு ஏமாத்துறது. அப்போ ஐம்பது சீட்டு கட்டு ஒரு முப்பது சீ போன வாட்டி இருபது சீட்டு, நீங்கள் முப்பது நாற்பது சீட்டு போட்டிட்டு வந்தாங்கன்னு கூட வைங்க,
இப்போ ஐம்பது சீட்ல போட்டிடுறாங்க அப்படின்னாலும் அது வந்து அதிமுகவினுடைய வாக்குகளாக தான் பதியப்படும்.
அப்படித்தான் போகும். அது அது அதிமுக கூட்டணிக்கே பேரிழப்பு, அதிமுக என்ற கட்சிக்கும் பேரிழப்பு.
ஆனா பாஜகவுக்கு கெயின்
நீங்க பாஜகவுக்கு தானே கேட்டீங்க, நீங்க ஐம்பது சீட்லாம் கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டார், அதையும் நானே சொல்றேன். ஆனா நீங்க ஐம்பதுல ஆரம்பி நீங்க இல்லை நிச்சயமா கொடுக்க மாட்டார்.
கொடுக்க மாட்டாருன்னு நம்புறீங்களா? கூட்டணி அவர் அவர் அவருக்கு தெரியாமலேயே அந்த இதுல கூட்டணி அறிவிக்கிறாங்க, ஒரு வலுக்கட்டாயமாக அறிவிக்க அதிமுக தலைவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மேடைகள்ல திராவிட தலைவர்கள் விமர்சிக்கப்படுகிறார்கள்.
இல்லைங்க, அது ஐம்ப ஐம்ப ஐம்பது ஐம்பது சீட்டு அவர் கொடுத்தா கூட என்ன கேட்டால் பாஜக புத்திசாலித்தனமாக அது ஐம்பது சீட்டை வாங்காமல் இருக்கிறது பாஜகவுக்கு நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஐம்பது இல்லை அறுபது கூட கொடுக்கலாம். களத்தில் வேலை செய்ய போகிறது யாரு? அதிமுக தொண்டர்கள் வேலை செய்வாங்களா?
அதிமுக தொண்டர்கள்.
இனமான உணர்வுள்ள உண்மையான ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அவர்களுடைய தொண்டர்கள் எப்படிங்க வேலை செய்வாங்க? ஐம்பது சீட்டு அறுபது சீட்டை இவர் பர்சன்ட் கொடுத்துட்டு போனார்னா எப்படி வேலை செய்வான்? அதனால வேலை செய்ய மாட்டாங்க. அதனால அவங்க தெளிவாக இருப்பாங்க. அங்கே ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அது பெரும் தோல்வியை தழுவும். ஆனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா கூட்டணி ஆட்சிங்கிற இடத்துல பேசி ஐம்பது சீட்டுங்கிற இடத்துல பேசி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டை வாங்குறாங்கன்னே வைங்க. முப்பது சீட்டை வாங்கினா கூட அது எவ்வளோ அதிகம் தெரியுமா? ரெண்டு பர்சன்டேஜ் ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கிற கட்சிக்கு முப்பது சீட்டா? அப்போ இப்படித்தான் அவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு மாநிலத்துக்குள்ள வருவதற்கான முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த முயற்சி தமிழ்நாட்டில் எடுக்கிறார்கள். மக்களை ஏமாற்றி வளர்ந்து விட்டதாக ஒரு போலி தோற்றத்தை காட்டி, நான் திருப்பி சொல்றேன், நான் என் விருப்ப விருப்பத்தை பேசல, நான் பேசுறது election கமிஷனுடைய டேட்டா.
ஓகே,
ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா எடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டேட்டா எடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டா எடுங்க, எல்லா டேட்டாவும் வச்சிருக்கிறேன். டேட்டாலேருந்து பேசுங்க. பாஜக வளர்ந்துருக்குதா? வளரல. அப்போ நீங்கள் வளர்ந்து விட்டதாக ஒரு தோற்றத்தை காட்டி தமிழ்நாட்டில் ஒரு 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 பிரச்சனை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. அதற்கு உங்களுக்கு இன்னைக்கு யார் மீதெல்லாம் வழக்கு இருக்கிறதோ அவர்கள் எல்லாரும் யார்? டிடிவி தினகரன் ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்ததாக இருக்கிற வழக்கு, எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் இங்கே கேட்குறீங்கல்ல இப்போ கூட்டணி ஆச்சுன்னு, நீங்கள் இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட் தானே இங்கே, ஏன் அன்புமணி ராமதாஸுக்கு நீங்கள் வந்து இப்போ தான் அவருக்கு அஃப்கோர்ஸ் இப்போ இல்லை ராஜ்யசபா எம்பி இது வரைக்கும் இருந்தார்ல, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தார்ல, நீங்கள் ஏன் கொடுக்கல? ஏன் அதிமுகவுக்கு நீங்கள் வந்து ராஜ்யசபா அதிமுகவுக்கு கூடிய ராஜ்யசபா எம்பிக்களுக்கு நீங்கள் ஏன் ஒன்றிய அமைச்சரவை பதவி கொடுக்கல? ஏன் இணையமைச்சர் பதவி கூட கொடுக்கல?
இல்ல அப்ப அதுல அதுக்கு முன்பு இவர் ரவீந்திரநாத் அவர்கள் இருந்தப்ப எடப்பாடி அவர்கள் அதை மறுத்துட்டாங்க.
ஏன்
ஏன்னா இங்க வந்து இவங்க கூட்டணியில ஆட்சி பங்குன்னு கேட்பாங்க.
இல்லைங்க, அப்படி கிடையாது.
ஓகே.
ரவீந்திரநாத் இருந்தபோது ஓபிஎஸ் மகனுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த உட்கட்சி பூசல்.
ம்
இப்போ தான் அவர் இல்லையே. நீங்கள் தான் ஓபிஎஸ்சியும் வந்து ஓபிஎஸ்க்கும் அதிமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அனுப்பிட்டீங்களே, ராஜ்யசபா எம்பியில் கொடுத்துருக்கலாமே, கொடுத்துருங்க.
ராஜ்யசபா எம்பிகளுக்கு கூட ஒரு அமைச்சர் பதவி. ம்
ஏன் கொடுக்கல? ஏன் ஐயா ஜி
இல்ல அந் அந்த டீல அந்த ஒரு நிர்பந்தத்தை எடப்பாடி அவர்கள் வைக்கணும்ல.
வைக்கலேங்கிற அதுதான் சொல்கிறேன். ஏன் ஏன்னா வழக்கு இருக்கலாங்க.
ஓகே
நீங்கள் அவ்வளோ வழக்குகளும் தலைமையில் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நான் திருப்பி திருப்பி இந்த ஆதங்கத்தெல்லாம் நான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்காகவோ அல்லது அஇஅதிமுக தலைவர்களுக்காகவோ பேசல, அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களுக்காக, இன்னமும் திராவிட இயக்க சிந்தனையோடு இருக்கக்கூடிய தொண்டர்களுக்காக அவர்கள் மீது இருக்கக்கூடிய கவலையில் இதை பதிவு பண்ணுறேன். ஏங்க ஜி கே வாசனுக்காவது அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம்ல. இப்போ நீங்கள் சிறுபான்மை அரசாக இருக்கின்ற பொழுதும் சிறுபான்மை அரசாக தொடர்கின்ற பொழுதும் கூட ஒன்றியத்தில் மற்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் நீங்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பீங்க, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க.
ஓகே,
ஆனால் அதிமுக இருந்து நீங்கள் என்ன செய்வீங்க? அதிகாரத்தை கேட்பீங்க.
அமைச்சர் பதவி.
அப்படின்னா அது ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து முப்பது பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கிறவுடைய கட்சியை நான் தான் தீர்மானிப்பேன் அப்படிங்கிற அதில் அமித்ஷா பேசின ஒரு வார்த்தை கவனிங்க.
அமித்ஷா என்ன எதுவும் தெரியாத அரசியல்வாதியா? எவ்வளோ சீனியர் பொலிட்டிஷியன். எனக்கு கருத்தியெல்லாம் மாறுபாடு இருக்கலாம், ஆனால் அமித்ஷா எவ்வளோ சீனியர் பொலிட்டிஷியன். அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்குதா இல்லையா? என்ன சொல்கிறாரு? நாங்கள் வெற்றி பெற்றால் அஇஅதிமுகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சராக இருப்பார்.
அதை தீர்மானிக்கிறது அமித்ஷாவா இருக்கிறாரு.
எப்படிங்க இது? நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் தான் பிரதமராக இருப்பார். விட்டுருவீங்களா நீங்க?
அதை ஜெயலலிதா அவர்கள் அந்த இதோட சொல்லுவாங்க, அந்த அந்த துணிவு இப்ப இருக்கிற தலைவர்களுக்கு இல்லை அப்படின்றீங்க.
இல்ல இல்ல, நீங்க ஏங்க எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம்
அவர் தானே இங்க மாநில உங்க கூட.
ஓகே,
அப்ப அதை கூட சொல்லாத இடத்துக்கு நகர்த்துறீங்க அப்படின்னா நீங்க அந்த கட்சியை, நான் திருப்பி சொல்றேன், திமுகவிற்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய வாக்குகளை அஇஅதிமுகவிடமிருந்து கபலீகரம் செய்வதற்கு, அதிமுகவை தின்று செரித்து வளர்வதற்கு பாஜக திட்டமிடுகிறது.
சரி.
அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.